தஞ்சாவூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆசி பெற்ற கருப்பு எம் முருகானந்தம். வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
பிரதமர் மோடியின் திட்டங்களை சுரண்டும் கும்பலை ஓட ஓட விரட்ட வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். கோவை மக்களவை தொகுதியில் போட்டியிடும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பல்லடம் பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், அடுத்த 25 ஆண்டுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி பிரதமர் மோடி சிந்திக்கிறார். காமராஜர் காலத்தில் 14 அணை கட்டப்பட்டது. அதன் பிறகு யாரும் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. அணைகள் கட்டுவதற்கு இங்குள்ள அரசு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. மத்திய அரசு பணத்தை கொடுத்தும் வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு கொடுக்காமல் திமுக அரசு உள்ளது. பிரதமர் மோடி இலவசமாக கொடுக்கக்கூடிய திட்டத்தை இங்குள்ள கும்பல் சுரண்டுகிறது. ஏழைகளின் ரத்தத்தை சுரண்டி ஏழையாக வைத்திருக்கிறார்கள். அவர்களை ஓட ஓட விரட்ட வேண்டும். இதற்கான மாற்றத்தை உங்கள் ஓட்டு மூலம் நீங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்று அண்ணாமலை தெரிவித்தார்.